வணக்கம், இது Vathi's kitchen. இன்றைக்கி வந்து மொச்சக்கொட்டை காரக்குழம்பு எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி என்னென்ன வேணும் இதுக்குன்னு பார்ப்போம்.
ம்.
சொல்லுங்க. ஆ ஒரு ஐம்பது கிராம் மொச்சக்கொட்டை வந்து நைட்டே, இப்போ காலையில் நீங்கள் குழம்பு வைக்கிறீங்கன்னா நைட்டே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு காலையில் இந்த மொச்சக்கொட்டை குழம்பு வேக வைக்கும்போது குக்கரில் வச்சு ஒரு விசில் கொடுத்தா போகிறோம். ஏன்னா இது நல்லா ஊறி இருக்கும். அப்போது கூட கொஞ்சம் நாலு ஸ்பூன் துவரம் பருப்பு போட போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், குழம்பு வாசனையாகவும் இருக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும் குழம்பு. நாலு கத்திரிக்காய், ஒரு முருங்காய் போட்டிருக்கேன் கத்திரிக்காய். அப்புறம் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, வடகம், வெங்காய வடகம் வீட்டில் போடுறது, அது மீன் குழம்புக்குலாம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி காரக்குழம்பு போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருங்காயம், மொள மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, புளி ஃபஸ்ட்டே நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். இது கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஆயிலு, தண்ணி, அவ்வளோதான். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா க காஞ்சி குக்கர்லேயே வச்சிடலாம். சின்ன பேன் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். ஒரு செகண்டில் முடிஞ்சிடும் இந்த வேலை. இதில் இது வந்து ஆர்கானிக் நல்லெண்ணெய், இது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுண்டு நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த வடவத்தை போடுங்க. சப்போஸ் வடகம் இல்லாதவங்க கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம் கலந்து போட்டிங்கன்னா இந்த ஒரு எஃபெக்ட் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பொரிக்குதுங்களா? பொரிக்கும் போது ஒரு அரை வெங்காயத்தையும் அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும், சீக்கிரமாகவே போட்டுடுங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி, பூண்டு பல் போட்டு வதக்கிட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு தக்காளியும் போட்டுடுங்க. அது கூடவே போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா இப்போ நல்லா வதங்கின உடனே கட் பண்ணி வச்சுக்கிற இந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போடுங்க. போட்டுட்டு அதையும் திருப்பி நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. நல்லா வதக்கின உடனே கொஞ்சம் உப்பு போடுங்க. தேவையான பாதி உப்பு போடுங்க. கடைசியில் இறக்கும்போது பார்த்துக்கலாம். இதுலேயே கருவாடு குழம்பு கூட வைக்கலாம். இதுலேயே இந்த கருவாடையும் போட்டு வதக்கிட்டு இதே மெத்தடு தான் மொச்சக்கொட்டெல்லாம் போட்டு வைக்கிறது. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், இது வந்து குழம்பு பொடி, நம்ம குழம்புக்கோசரம் அரைச்சி வச்சுக்கிற மிளகாத்தூள். இது மிளகா, தனியா எல்லாம் போட்டு அரைச்சி ஒன்றா வச்சுருக்கேன். இது குழம்பு பொடி. இது ஒரு மூணு ஸ்பூன் போடுங்க. சின்ன சின்ன ஸ்பூன் போட்டால் தான் காரம் இல்லாமல் கொஞ்சம் இதான இதுவாக இருக்கும். ஆனால் ஓவர் பெரிய ஸ்பூன் நிறைய மிளகாத்தூள் போட்டு அப்புறம் காரம் ஆகிடும். அப்புறம் என்ன பண்ண, தேங்காய்லாம் அரைச்சி விட்டுட்டு உட்காந்துக்கணும்.
நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கிட்டு அப்படியே இந்த குழம்புல நல்லா கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விடணும். நல்லா வதங்கின உடனே இந்த பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சா? வதங்கின உடனே இந்த மொச்சக்கொட்டையும் நல்லா துவரம் பருப்பும் வேக வச்சு முதல்லயே வச்சு வச்சுருக்கேன். அதை இதோட மிக்ஸ் பண்ணி குழம்பு ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கணும். ஓரளவுக்கு குழ குழப்போட நல்லா இருந்தால் தான் குழம்பு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்கும். நல்லா வந்த உடனே புளி ஊற வச்சு வச்சுருக்கேன் நான் முதல்லையே. புளியை நல்லா கரைச்சி இதில் ஊற்றிட வேண்டியது தான். ரொம்ப அடியாக ஊற்றிங்கன்னா மண்ணாக இருக்கும். அவ்வளோதான். கடைசியாக கொஞ்சம் பெருங்காயத்தை போடுங்க கட் பண்ணி. ஏன்னா அது கட்டி பெருங்காயம் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். தூள் பெருங்காயத்தை நிறைய மைதா மாவு இருக்கிறதுனால நல்லா இருக்காது. இதுதான் நல்லா எஃபெக்டிவாகவும் இருக்கும். அந்த பெருங்காயம் போட்டுட்டிங்களா, முடிச்சுட்டு இதை அப்படியே ஒரு பேன் மூடி போட்டுட்டிங்கன்னா, குக்கர் மூடி போட்டால் ஒரு ரெண்டு நிமிஷம் சும்மா விசில் வர மாதிரி இருக்கும்போதே நீங்கள் நிறுத்திடலாம். முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். குழம்பு நல்லா பாருங்கள் எப்படி இருக்கும். நல்லா ஆறிச்சுன்னா கொஞ்சம் திக்காயிடும், கரெக்டாக இருக்கும். தோசை கூட நல்லாயிருக்கும். இறக்கும்போது இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி சொன்னேன் இல்லையா முன்னாடியே, நான் தண்ணியில் வச்சு கொஞ்சம் நேரம் அலசிட்டு வச்சுட்டு அப்புறம் எடுத்து போடுங்க. நல்லா கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் வந்து அதில் காரம் நல்லா இறங்கும், அந்த ஜூஸ் எல்லாம். அவ்வளோதான், மொச்சக்கொட்டை காரக்குழம்பு ரெடி. இந்த மொச்சக்கொட்டை காரக்குழம்புல நல்லா வந்து தோசைக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது வந்து எவ்வளோ நேரம் வீடியோ போதோ அதுக்குள்ளவே நான் பண்ணி முடிச்சிட்டேன். இது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா மிஞ்சி போனால் அஞ்சு நிமிஷம்தான், அவ்வளோதான், குழம்பு ரெடி. குழம்பு பாருங்கள் நல்லா வந்திருக்கு. நீங்களும் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.